வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத பதிவை. இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான பதிவை இன்றைக்கி நாம் பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு வழக்கம் போல் இந்த மாதத்திற்கான கிரகநிலை பலன்கள், குடும்பம், நிதிநிலை, தொழில், வியாபாரம், மாணவர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குது, பெண்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன அப்படின்னு தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கிரகநிலை பார்க்கும்போது நாலாம் வீட்டில் ராகு பகவானும், ஐந்தாம் வீட்டில் சனி பகவானும், ஆறாம் வீட்டில் சுக்கிர பகவானும், ஏழாம் வீட்டில் சூரியன் மற்றும் புதன் பகவானும் இருக்கக்கூடிய நிலையில் பதினைந்தாம் தேதிக்கு மேலே இந்த இரண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா எட்டில் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகுது. எட்டில் குரு பகவானும் பத்தில் செவ்வாய் மற்றும் கேது பகவானும் இணைந்து இந்த மாதத்தில் இருப்பது விருச்சிக ராசிக்கான கிரக நிலையாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. முதல்ல வேலை வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது வேலை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஆச்சு, போன மாதம் வரைக்கும் நல்லா தானே போச்சு, இந்த மாதம் ஏன் டல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் உருவாகும். அதாவது பிஸ்னஸ் நல்லா இருக்கும்போதே உருவாக ஆரம்பிக்கும். சில பேருக்கு உண்மையாகவே வியாபாரம் மந்தமாக இருக்கும், அதுலேயுமே சில பேர்த்துக்கு மந்தமாகவே ஆகிடும். இந்த மாதிரி ஒரு மூணு கேட்டகரியாக பிஸ்னஸ் இந்த மாதத்தில் நண்பர்களுக்கு இருக்கும். எட்டில் குரு பகவான் ஏதோ காப்பாற்றுவார். ஆனால் விருச்சிக ராசியை பெரிய அளவில் இந்த மாதம் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் குருவால் ஒரு லிமிட்டுக்கு மேலே உங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்ண முடியாது. என்னடா பொழப்பு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் உருவாகும். தொழிலில் ஆர்வம் அப்படிங்கிறது சுத்தமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொழில் வியாபாரத்திற்கு இந்த மாதம் பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்கிறது, பெரிய அளவில் முதலீடு செய்கிறது, ஒரு பெரிய இடத்த ஆல்டர் பண்ணி பிஸ்னஸை விரிவுபடுத்துறது, தொழில் சார்ந்து எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் தவிர்ப்பது பொதுவாகவே நல்லது. ஆறில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவராவது சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் அவருமே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப் தான் பண்ணுவார். ஹெல்ப் மீன்ஸு முயற்சி தான் செய்வார். ஏன்னா பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானுடைய காம்பினேஷன் வந்து பிஸ்னஸுக்கு கொஞ்சம் பொருளாதார வருகைக்கு பணம் நம்மகிட்ட வரத்துக்கு அது பெரிய அளவில் ஒரு நல்ல நிலையே இல்லை. இந்த பிஸ்னஸுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் என்ன செய்யுங்க, விரதம் இருந்தோ அல்லது குளிச்சுட்டு காலையில் வந்து முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த பிஸ்னஸ் சார்ந்து கொஞ்சம் இந்த ஸ்ட்ரகிளிங்கை வந்து கொஞ்சம் குறைக்க முடியும். பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் பொதுவாகவே ஒரு மந்தத்தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையில் தான் இருக்கார். அதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. அதுவும் செவ்வாய் பகவானோடு இணையக்கூடிய இந்த மாதம், அதுவுமே இந்த ரெண்டாவது வாரத்துக்கு மேலே சில தடைகளை வந்து முக்கியமான முடிவெடுக்கிறது, முக்கியமான ஆர்டர்ஸில் வந்து அந்த தடைகளை வந்து முடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த ரெண்டு கூட்டணியுமே இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தடைகளை உருவாக்கும் கூட்டணி, அதுக்கான ட்ரை தான் வந்து பண்ணுமே தவிர உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வாரத்திலிருந்தே தடைகள் வந்து படிப்பில் வந்து உண்டாகும். அதுக்கு காரணம் இந்த நேரத்தில் ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகநிலையும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ மாணவர்கள் வந்து படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும், தடைகள் அகலும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை அல்லது வாய்ப்பு கிடைக்கும்போது லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, ஒரு தீபம் போட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வரும்போது இந்த படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து உங்களுக்கு விலகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் முதல் பத்து நாள் சிறப்பு இருப்பது போன்ற ஒரு நிலை குருவால் குரு பகவானால் உண்டாகும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரக மாற்றம், பெயர்ச்சி, கிரகங்களுடைய சேர்க்கை இதெல்லாமே வந்து சில ஏற்றத்தாழ்வுகளை விருச்சிக ராசி கொடுக்கும். அப்படிங்கிறனால தொழில் வியாபாரத்தில் மிகவும் கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு நகர்வையும் கொண்டு போக வேண்டிய மாதமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்கும். பெரிய அளவில் பயக்க தேவையில்லை. இதை வந்து ஒரு விழிப்புணர்வை எடுத்துகிட்டு நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒவ்வொரு காயை நகர்த்தும் போது இந்த மாதம் வெற்றி நிறைந்த மாதமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் பயக்காதீங்க. இது எப்படி கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது, எதையும் யோசிச்சு செய்யும்போது அந்த வெற்றிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த மாதம் குடும்பம் மற்றும் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் திருமண அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வாரத்தில் ஆறிலிருந்து ஏழுக்கு மாறக்கூடிய சுக்கிர பகவானுடைய அருளால் திருமணம் கைகூடும். திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த இழுபறி மாறி சாதகமான பலனை வந்து இந்த மாதம் பெற முடியும். கூட பிறந்தவனுடைய ஆதரவு பண விஷயத்தில், தொழில் விஷயத்தில் கிடைக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தில் வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லறத்தில், குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய பந்தமும் மகிழ்வான ஒரு நிலைக்கு வரும். பெற்றோர்களிடமிருந்து பண உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியாகவோ அல்லது குடும்பத்தாரோடவோ ஒரு டூர் அப்படிங்கிறது இந்த மாதம் ஒரு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள். இந்த குடும்பம் மற்றும் திருமண நிலையில் ஏதாவது பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒவ்வொரு வாரம் அல்லது மாதம் நீங்கள் பௌர்ணமி நாளில் அல்லது உங்களுடைய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் அல்லது செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய தடைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நாளில் ராகு பகவான், பத்தாம் வீட்டில் செவ்வாயுடன் கேது பகவான் இருக்கும் இந்த மாதம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சு போ அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலை கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகள் நிறைந்த மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். கையில் வாங்கினேன் பையில் போடல, காசு போன இடம் தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிலைமை இருக்கும். விருச்சிக ராசிக்கு இந்த நிலை இருந்தாலுமே ஒரு மகிழ்ச்சிகரமான செலவாக, ஒரு மகிழ்ச்சியான செலவாக அப்படி தான் இருக்கும். ஸோ பண நிர்வாகம் அப்படிங்கிறத சரியாக முறையாக நீங்கள் கையாள வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருந்துச்சுன்னா சுப செலவை கூட இந்த ரெண்டு செலவு சேர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்படியும் பணம் கையில் தங்க போகிறதில்ல, சுப செலவு இன்னும் ரெண்டு சேர்ந்து பண்ணால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் வகையில் அல்லது உங்கள் கூட பிறந்த சகோதரிகள் வகையில் உங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிறது நிறைய இருக்கும். பெரிய அளவு உதவியாக இந்த மாதம் இருக்க போகிறாங்க. உடன் பிறந்தவர்களால் ஒரு நல்ல ஒரு மாற்றம், அவங்க மனதில் வந்து இருந்த சில பகைகள் மாறி ஒரு உறவுக்குள் ஒரு நல்ல ஒரு இணக்கமான நிலை உருவாவது.
குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இந்த மாதம் இருக்கும். ஏழில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் மதிப்புமிக்க பொருள்களுடைய சேர்க்கை உண்டாகும். முகத்தில் ஒரு தெளிவு, பொலிவு, சந்தோஷம் இதெல்லாமே வந்து அதிகமாகும். குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஜூன் மாதம் இருக்கும். மாமனார் மாமியார் வகையில் நிதி உதவி, நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸுக்கு அல்லது வியாபாரத்துக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான மாதமாகவும் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவும், யாரெல்லாம் நாம் எதிரி நினச்சிட்டு இருந்தோம்னோ அவங்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரெல்லாம் ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களோ அவங்க வகையில் வந்து நிறையா உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் எந்த ஒரு கெடு பலனும் இந்த மாதம் இல்லை அப்படின்னாலுமே ஆறில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய நிலை, இரண்டாம் வாரத்தில் எட்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய புதன் மற்றும் சூரிய பகவானுடைய இணைவு அப்படிங்கிறது ஆரோக்கியம் சம்பந்தமான சூடு சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். தீ சம்பந்தமான தொழில் இருக்கிறீங்க, மின்சாரம் சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது தெளிவாக நீங்கள் போயிட்டு வாங்க, ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க, ஹெல்மெட் போட்டுக்குங்க. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயம் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ரெண்டு நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து தன்வந்திரி பகவானை வழிபட்டு வரும்போது ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். அப்படி ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுனாலுமே அது வந்து கூடிய விரைவில் அது குறைவதற்கு கட்டுப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக நான் ஒவ்வொரு பலனும் சொல்லும்போது ஒவ்வொரு வழிபாடு சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் ராகு கேது வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இப்போ இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், மன கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பரிகாரம்னு பார்க்கும்போது ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் காலை மாலை மூன்று முறை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது சொல்லிட்டு வாங்க. ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு அற்புதமான மாதமாக மாறுறதுக்கு இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் விருச்சிகராசி நண்பர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஜூன் மாதத்திற்கான இந்த பதிவு விருச்சிக ராசிக்கு ஒரு பொது பலனாக இருந்தாலும் மேக்சிமம் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறீங்க, முக்கியமான வேலை செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அந்த முக்கியமான வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஜூன் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.